உலகம் முழுவதிலும் இருக்கிற ERASAI THATHA channel viewers அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கனியாமூர் தனியார் பள்ளிக்கூடத்தில் படித்த மாணவி ஸ்ரீமதி. அவங்க அம்மா பேர் வந்து செல்வி. இப்போ வந்து அவங்க அம்மா வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ஒரு வழக்கு போட்டாங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில். எனக்கு வந்து சிபிசிஐடி விசாரணையில் நம்பிக்கை இல்லை, அவங்க வந்து இந்த சிசிடிவியினுடைய ஃபுட்டேஜெல்லாம் எங்களுக்கு கொடுக்கல, எங்கள் தரப்புக்கு நான் கேட்டோம், மனு கொடுத்தோம், கொடுக்கல. அவங்க எந்த ஆதாரத்தையும் எங்களுக்கு கொடுக்கல. அவங்க என்னென்ன ஆதாரங்கள் வச்சுருக்கோ அதெல்லாம் நான் கேட்டோம், நாங்கள் பார்க்கணும்னு, எதுவுமே எங்களுக்கு கொடுக்கல. ஆனால் நீதிமன்றத்தில் எங்கள்கிட்ட கேட்காமலே அவங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்க, இந்த வழக்கை வந்து சரியான முறையில் விசாரணை பண்ணாமே இவங்க கொடுத்த ஆதாரங்களை வச்சு வழக்கை தள்ளுபடி விட்டாங்க. ஒரு மரண வழக்கை வந்து உலகமே தெரியும், அது கொலைதான் சொல்லி செல்வி அம்மா சொல்கிறாங்க. உண்மையாக கொலை தான் நடந்திருக்கு அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க. எத்தனையோ வீடியோ இப்போ கூட வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, அது கொலை தான் சொல்லி. அப்படி சொல்லும்போது ஒரு தாய் வந்து சொல்லும்போது அவங்க எப்படி பொய் சொல்லுவாங்க? எப்படி தெரியுமில்ல, பிள்ளையினுடைய குணம் தெரியும். தற்கொலை பண்ணக்கூடிய சூழ்நிலை அவங்க குடும்பத்தில் இல்லை. அந்த பிள்ளைக்கு நல்லா செல்லமாக தான் வளர்த்துருக்காங்க, அவங்க கேட்டாலாம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க, நல்லா சந்தோஷமாக இருந்திருக்குங்க. அந்த படுவாவி என்ன செஞ்சாமனே தெரியல ஸ்கூலில். ஆனால் ஃபுட்டேஜ் கொஞ்சம் காமிச்சாங்க வெளியில், உண்மையான வீடியோவை ஃபுல்லாக காமிக்கலைங்க. மேலேருந்து வர்றாங்க, அப்படியே மயங்க நல்லா வர்றாங்க, அப்புறம் உட்காருதாங்க, அப்புறம் அதுக்கடுத்து எல்லாரும் போயிடுறாங்க. இந்த பொண்ணு மட்டும் மேலே போய் தற்கொலை பண்ணிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு என்ன நடந்தது நம்ம சிசிடிவி கேமராலாம் அவங்க இருக்கு, பதிஞ்சிருக்கு. ஆனால் உண்மையிலே பதிஞ்சிருக்கு. இதில் இந்த சிபிசிஐடியை விட சிபிஐ விசாரித்தாங்கன்னா எல்லாமே வெளியே வந்துடும். அவங்க விசாரிக்க மாட்டேங்காங்க. காரணம் என்னென்னா, அவர் வந்து பள்ளி நிர்வாகி வந்து ஆர்எஸ்எஸ்ல சம்மந்தப்பட்டிருக்காரு. இந்த ஆர்எஸ்காரன் சும்மா இருப்பானா? அவங்க கவர்மெண்ட்டில் சொல்லி நிப்பாட்டி வச்சிட்டாங்க, எந்த நடவடிக்கை எடுக்காமல் நிறுத்தி வச்சிட்டாங்க. இது உலகத்துக்கே தெரியும். பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சிங்க, அவங்கள சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த ஆர்எஸ்எஸ். இவங்க தான் அதிகாரம் பண்ணுறாங்க அந்த கட்சியில், அவங்க தான் ஆட்டி படைக்கிறாங்க. அவங்க சொல்கிறது தான் அப்புறம் பிரதமரை வர முடியுது, உள்துறை அமைச்சராக வர முடியுது, எல்லாருமே அவங்க கொடுக்குற பட்டியல் தான். அவங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறவங்க பூரா அடிமை தான் ஆர்எஸ்எஸ்க்கு. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே செய்வாங்க. அவங்க சொல்லுவாங்க, இந்த ஆள் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டாம், உடனே சிபிஐ வராது, ஒன்றும் வராது. நம்மளும் எவ்வளவோ முயற்சி பண்ணி சிபிஐ கொண்டு வாங்கன்னு சொன்னால் கொண்டு வர மாட்டாங்க. மோடி வராரு, தமிழ்நாட்டில் வந்து தமிழை பேசுகிறாரு, மக்களை ஏமாற்றிட்டு அவர் பேர். நீட் தேர்வுக்கு விதிவிலக்கு கட்ட கொடுத்தாங்களா? கொடுக்கல. தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யலை. அதாவது நல்லது எதுவும் செய்யலை, கெட்டது நல்லா செஞ்சுருக்காங்க, கரெக்டாக செய்கிறாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி பெரிய கட்சி. அந்த பாஜகனுடைய வளர்ச்சியிலேருந்து ஆர்எஸ்எஸ்னுடைய பங்கு ரொம்ப முக்கியமானது. அதை நம்ம இல்லைன்னு சொல்லலை. அதனால தான் அவங்க சொல்கிறத இவங்க கேட்குறாங்க. அவங்க இல்லைன்னா இந்த அளவுக்கு பாஜக வந்து வளர்ந்துருக்காது.
அந்த அமைப்பு தான் இவங்களை வந்து இந்து மதத்தை அப்படி தூக்கி வச்சு கொண்டு வந்து இந்த கட்சியை வளர்த்துருக்காங்க. அதனால் இப்போ ராமர் கோயிலெலாம் கட்டியிருக்கிறாங்க. அதனால் வட மாநிலங்கள்லாம் ஏகப்பட்ட செல்வாக்கு யாருக்கு? மோடிக்கு. அவரே ராமராக கும்பிடுதாங்க. அப்புறம் என்ன செய்யறது? தமிழ்நாட்டு மக்களுக்கு அது தெரியாதுல்ல. ராமர் கோயில் கட்டினதெல்லாம் இவங்க இதுக்கு. நம்ம தமிழ்நாட்டிலே நிறைய கோயில் இருக்குது. பக்கத்துலேயே திருப்பதி வெங்கடாசலபதி இருக்காரு. இங்கே எல்லாம் மீனாட்சி அம்மன் இருக்காங்க. அடுத்து வடபழனி முருகன் கோயில் இருக்குது, மீனாட்சி அம்மன் இருக்காங்க, ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் கோயில் இருக்குது, சங்கரன் கோயிலில் கோமதி அம்மன் கோயில் இருக்குது, நெல்லையப்பர் கோயில் இருக்குது திருநெல்வேலியில். இப்படி எல்லா கோயில்களும் முக்கியமான கோயில் மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில், எல்லா முக்கியமான கோயில் தமிழ்நாட்டில் இருக்குது. அவங்க ராமர் கோயிலை பெருசாக எடுக்க மாட்டாங்க. ஆனால் அதனால நம்மளை ஏமாற்ற முடியாது. இங்கே ராமர் கோயில் கிட்டாலும் இவங்க ஏமாற மாட்டாங்க. அவர் தெரியுங்க, ராமர் அவர் காட்டுக்கு போனார், சீதையை கூப்பிட்டு போனார். அங்கே போய் சீதை வந்து அவங்க சூர்பனக மூக்கை அறுத்து விட்டாங்க. அதுக்கு பிறகு அண்ணன்ட்ட போய் ராவணன்ட்ட சொல்லி அவர் சீதையை வந்து இங்கே தூக்கிட்டு போயிட்டார். இந்த கதை தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாமே தெரியும். சினிமாவும் பார்த்துட்டாங்க, காமிச்சிட்டாங்க. அதனால் ராமர் கோயில் தமிழ்நாட்டில் எடுபடாது. பிஜேபி என்ன தான் பாடுபட்டாலும் அவங்க கொள்கையை இங்கே வந்து புகுத்த முடியாது. இங்கே திராவிட இயக்கம் தாங்க ஆட்சிக்கு வரும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்முடைய முதலமைச்சருக்கு தான் சொல்கிறேன். இந்த ஸ்ரீமதி வழக்கு என்ன செஞ்சுருக்காங்க, இந்த 28ஆம் தேதி விசாரிச்சிருக்காங்க. இந்த மாதம் ஜனவரி 28 வாய்தா. அப்போ சிபிசிஐடி என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஆதாரங்களை சேர்க்கறதுக்கு உங்களுக்கு டைம் வேணும், நீதிமன்றத்தில் ஒப்படைக்கிறதுக்கு டைம் வேணுங்காங்க. அவர் என்ன நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்க, சிசிடிவி இதை ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் ஒப்படைங்கயான்னு சொல்லியிருக்காரு. அவங்க டைம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்ன செய்கிறாங்க, எங்களுக்கு வேற ஒரு குழுவை வச்சு, தமிழ்நாட்டில் திறமையான ஒரு காவல்துறை குழுவை வச்சு இந்த வழக்கை மீண்டும் விசாரிங்க, விசாரித்து நியாயத்தை கொடுங்க அப்படின்னு நம்ம முதல்வர்கிட்ட கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க. தமிழக முதல்வர் வந்து Mkstalin இருக்கார்ல, அவங்க காலில் விழுந்தான் கெஞ்சுறாங்க. வீட்டில் நீ பார்க்க வீடியோ பார்க்குறீங்களா, அந்த அம்மா செல்வி பேசுகிறத, ஸ்ரீமதியுடைய அம்மா வந்து எவ்வளவோ தாழ்ந்து போய் பேசுகிறாங்க. எந்த உதவித்தொகையும் யார்ட்டையும் வாங்கலை, வேண்டாம்ட்டாங்க. என்னுடைய மகள் வந்து எப்படி இறந்தான் அதை மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சா போதும். அந்த குற்றவாளிகளுக்கு நீங்கள் வந்து தண்டனை வாங்கி கொடுக்காட்டிலும் பரவாயில்ல, நீதிமன்றத்தில் நிறுத்தணும் குற்றவாளிகள், இவங்க தான் குற்றவாளிகள், இந்த உலகத்துக்கு தெரிஞ்சால் போதும், உண்மை தெரிஞ்சால் போதும், நான் எதையும் எதிர்பார்க்கலன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு தாயினுடைய வயிற்றெரிச்சல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதனால் அந்த வயிற்றெரிச்சல் வந்து திமுகவுக்கு வந்துடக்கூடாது, உங்கள் மேலேயும் பற்றக்கூடாது. அதுதான் நான் சொல்கிறேன். இவன் தேர்தல் வருது, அதையும் பார்த்துக்கோங்க. உடனடியாக ஒரு குழு அமைங்க. அந்த அம்மா அவனுடைய கோரிக்கை நிறைவேற்றி வைங்க. ஒரு குழு அமைச்சு புதிதாக விசாரணை நடத்துங்க. மறு விசாரணை, ஸ்ரீமதி வழக்கில் மறு விசாரணை, புதிய ஆய்வுக்குழு அமைக்கப்பட்டது.
காவல்துறையில் புதிய ஆய்வுக்குழுவை முதல்வர் அறிவித்தார். இப்படி வரட்டுமே, வெளியே வந்தால் நல்லது, செய்தி நல்ல செய்தி, மக்களுக்கு எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடியது. தேர்தல் நேரத்தில் அனௌன்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது தானே திமுகவுக்கு. நீங்கள் ஆட்சிக்கு வரப்போகிறது நீங்கள் தான், அதில் எந்த சந்தேகம் இல்லை. வேறு எந்த கட்சி தான் கும்மாளம் போட்டாலும் அவங்க வந்து பேசினாலும் மேடையில் கூட்டத்தை காமிச்சாலும் முடியாது. கூடுற கூட்டத்தை வச்சு ஒருத்தன் ஆட்சி அமைச்சிடுவான்னு யாருமே சொல்ல முடியாது. பொதுவாக சொல்கிறேன், எந்த கட்சியாக இருந்தாலும் சரிதான். கூட்டம்தான் எங்களுக்கு நாங்கள் ஆட்சி அமைக்கிறதுக்கு உதவும்னு சொன்னால் அது நடக்கவே செய்யாது. அதெல்லாம் இவங்க திமுகலாம் இப்போ அண்ணா திமுக திமுகலாம் எவ்வளவோ கூட்டங்கள் போட்டு அதெல்லாம் பார்த்தவங்க பார்த்து எம்ஜிஆர் காலத்தில் ஜெயலலிதா காலத்துலலாம் அதெல்லாம் பார்த்து பழகிருச்சு. கலைஞர் இருக்கும்போதெல்லாம் பெரிய பெரிய கூட்டங்கள், அண்ணா இருக்கும்போது, பேரறிஞர் அண்ணா இருக்கும்போது நடந்த பெரிய பெரிய கூட்டங்கள்லாம் பார்த்து மக்கள் சலிச்சு போயிருக்காங்க. இந்த இப்படிப்பட்ட நடிகர் போடுற கூட்டத்தெல்லாம் அவங்க கண்டுக்கிட மாட்டாங்க. இங்கே வந்து திராவிட மண், ஒன்று திமுக இல்லாட்டா அண்ணா திமுக. அதனால் இப்போ மீண்டும் வந்து திமுக தான் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி பெண்கள் எல்லாருமே ரெடியாக இருக்காங்கங்க. இருக்காரு முதலமைச்சர், அந்த குழுவுக்கு வந்து வட்டியை பூரா தள்ளுபடி பண்ணிட்டாருங்க. 4 வருஷம் அவங்க வாங்கியிருக்காங்கல்ல, அவங்க வட்டியை பூரா கேன்சல் பண்ணிட்டார். அடுத்த ஆட்சிக்கு வந்து கடன் வாங்குறதையும் கேன்சல் பண்ணிட்டார். ஏற்கனவே இந்த வருஷம் வந்த உடனேயே 1400 கோடி இருந்த அந்த கடனை வந்து ரத்து பண்ணிட்டாருங்க ஆட்சிக்கு வந்த உடனே. அந்த சுய உதவி குழுக்கள்லாம் வாங்கின கடன் இருக்குல்ல, அதில் ஏறத்தாழ 1400 கோடியை முதலமைச்சர் ரத்து பண்ணிட்டார் வந்தோடனே, ஆட்சிக்கு வந்தோடனே. அது முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன செஞ்சுருக்காங்க, வட்டியை ரத்து பண்ணியிருக்காங்க. இப்போ எலெக்ஷன் வந்தால் என்ன செய்வாங்க, மறுபடியும் வாங்கியிருக்க கடனை பூரா ரத்து பண்ணுவார். முதல்ல வந்தோடனே கையெழுத்து போடுவார். அதனால் பெண்கள் வந்து அவரை தான் ஓட்டு போடணும்னு சொல்லி குறியாக இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக வந்து திமுக கட்சி நல்ல மாபெரும் வெற்றி பெறும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்கள் என்னதான் கூட்டம் போட்டு இது பண்ணாலும் முடியாது. இவங்களும் கூட்டம் போடுவாங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. தேர்தல் நெருங்க நெருங்க இந்த நடிகர் கட்சி மற்றபடி அதிமுக எல்லாமே அப்படியே மறைஞ்சிரும். இந்த சூரியன் வந்து அப்படியே மறைச்சிடும். அதை கொஞ்சம் கவனமாக நீங்கள் முதலமைச்சர் இந்த கோரிக்கை, ஸ்ரீமதி கோரிக்கை மட்டும் நீங்கள் இது பண்ணுங்க. என்னை வந்து நேரில் அழைச்சி பேசுங்கங்க. முதலமைச்சர்னு சொல்கிறேன், நீ நேரில் நீங்கள் சந்திக்கணும், எனக்கு அழைப்பு கொடுங்க, நான் வாரேன், சந்தித்து பேசணும். நான் ஏற்கனவே 40 ஆண்டுக்கு முன்னால் நம்ம ரெண்டும் சந்தித்து பேசியிருக்கோம். நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். நீங்கள் என்னைக்கு கூப்பிட போகிறேன்னு தெரியல, கூப்பிடும் போது பார்ப்போம். நன்றி, வணக்கம்.